அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். அருளொளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருள் அறை என் உள்ளத்து ஏற்றிய விளக்கே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருள் பிரகாசமானது விளங்கவும் ஆணவம் என்கிற ஓர் இருளானது என்னை விட்டு விலகவும் என் உள்ளத்தில் ஏற்றிய தீபமே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அருள் ஒளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளறை என் உள்ளத்து ஏற்றிய விளக்கே என்ற அகவல் வரி 1495, 1496 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருள் ஒளி விளக்குதான் நித்தியமானது, உண்மையை கண்டு கொள்ளச் செய்வது, இரவாமையும் இன்ப வாழ்வையும் வழங்குவது, மொத்தத்தில் எல்லாமல்ல இறை வண்ணமானதாம். இப்படிப்பட்ட ஒளியுடைய விளக்கு மக்கள் உலகம் கண்டதில்லை, மற்ற எவ்வுலகம் அறிந்து கொள்ளவில்லை. மற்ற எத்தனையோ விளக்குகள் ஒளி செய்ய பொருள்களை ஞாயிறு முதலியான ஜோதி கோலங்களாக வைத்துத்தான் பலரும் அறிந்துள்ளனர். இம்மாதிரியான சிறிய பெரிய ஒளி எதனாலும் புற இருள் தான் ஓரளவு நீங்கும். உலகும் உடல் உருவும் புற இனத்தவராய் இருத்தலின் புற இருள் கற்றும் சாதாரண ஒளிகளால் பயன் உண்டு. உடலுக்குள்ளே பொருட்களுக்குள்ளே மறைந்தும் புதைந்தும் கிடக்கும் இருளை கூட விலக சில எக்ஸ் கதிர், மின்காந்த அலை ஒளி போன்றவை கண்டுகொள்ள செய்கின்றனவாம். கற்பனையாலும் ஓர்மை மன சக்தியாலும் சில மறை பொருள்களை காண முடியும். ஆனால் இவ்வொளி எல்லாம் அருள் ஒளி ஆகாது. புற இருளிலே இருக்கும் ஒருவன் தான் இருளில் இருப்பதை உணர்கிறான். புற ஒளி எதனாலும் நீக்க முடியாது. ஆணவ இருள் மனிதனுக்கு இந்த ஆணவ இருள்தான் உடன் பிறந்த ஒன்றாயிருக்கின்றது. ஒருவனுக்கு தான் இருக்கின்றது ஆணவமாகிய அக இருள் என்பது கூட தெரிகின்றது இல்லையாம். அந்த இருளைத்தான் எத்தனை கோடி சூரிய ஒளியாலும் அகற்ற முடிவது இல்லை. அவை ஆணவ இருளை அகற்றுவதுதான் அருள் ஒளி. இவ்வருள் ஒளி புறமெங்கும் காணப்படாது. ஒருவனுடைய மனம் தூய்மையாகி அருள்ஞானம் அடைந்தபோது உள்ளொளியாய் விளங்குவதுதான் அருள் ஒளியாம். அருட்பெரும் ஜோதிபதியே நமது ஆன்ம சுடர் விளக்காய் நம் தலை நடு நின்று ஒளிர்கின்றது. அந்த ஆன்ம விளக்கு நாமாயிருந்தும் இதனை சற்றும் அறிந்து கொள்ள முடியாமல் அறியாமை இருள் மூடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் தேகமே நமது மெய் என்று கருதி கொண்டிருக்கிறோம். சற்று ஆன்ம அறிவு ஏற்பட்டு விசாரத்தால் அழுந்திய போது நாம் தேக வடிவானவர் அல்ல, அக ஆன்மாவே நம் உண்மை உரு என எண்ணி மகிழ்வோம். இந்த அழியா ஆன்ம வடிவு நாம் என்ற எண்ணத்தில் உண்டான மகிழ்ச்சியில் தேகத்தை அலட்சியமாய் விட்டுவிட நேருகின்றது. தேகம் இழைக்கப்பட்டால் ஆன்ம அனுபவம் சூன்யமாய் ஒழிந்து போகும். ஆகையால் உடலை விட்டுவிடக்கூடாது. நித்திய ஆன்மாவை நாம் என்பது ஆணவம். அருளால் கடவுளை ஆன்மாவாய் திகழுகின்றார். இப்படி விளங்கும் கடவுளை தவிர நாம் என்ற ஒன்று வேறாய் இல்லையாம். ஆகையால் நாம் கடவுள் ஆன்மாவுக்கு வேறாய் இருந்து கொண்டு அது நாம் என எண்ணுவது பாவிப்பது கூடாது. கடவுள் அருளால் ஆன்மாவை அது நாமாய் இருக்கின்ற உள் உணர்ந்து அந்த கடவுள் ஆன்மாவை விளங்குதல்தான் அருள் அனுபவமாம். ஆகவே நாம் அந்த அருள் ஒளியாய் இருக்கின்றோம் என்பதை அருளால் தான் உணர்ந்து அதுவாய் திகழுகின்றது உண்மையாம். இந்த அருள் உணர்வாகிய ஒளியைத்தான் அறியாமை என்னும் ஆணவ இருளை ஒழிக்கின்றதாம். கடவுளே இந்த அருள் ஒளி விளக்காக நம் உள்ளத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு உள்ளது. அருளால் காணுகின்ற போது அறியாமை இருள் முற்றும் இல்லாது போய்விடுகின்றதாம். இப்படி மேற்படி அருள் ஒளி விளக்குதான் அருள் ஞானத்திற்கே புலனாகும் அருட்பெருஞ்சோதி. அகண்ட தீபமாய் நம் சத்திய ஞான சபையில் என்றும் பிரகாசித்து கொண்டு உள்ளது. ஜீவ கருணையும் சத் விசாரம் நிரம்பி தை பூரணாகிய நிறை ஞானம் பெற்று அகவானிலே பூசம் குறிக்கும் கற்குலம்தான் இந்த தேகமான கட்டத்தின் கம் இன் என்னும் தலை நடுவில்தான் இந்த அருள் விளக்கு கண்டு அதுவாய் நின்று விளங்குதல் அருள் அனுபவமாம். ஆணவ இருள் அற்ற நிலையாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அப்போ உண்மை மெய்ப்பொருளை அறிந்து கொண்டு ஒருவன் அருள் நிலையை அடைய வேண்டும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் அருள் ஒளி விளங்கிட ஆணவம் என்னும் ஓர் இருள் அறை என் உள்ளத்து ஏற்றிய விளக்கேன்னு சொல்றார். ஆகவே அக இருளை நாம் பெற வேண்டும் என்றால் அருள் பிரகாசமாக விளங்கும் ஆணவம் என்கிற ஓர் இருளானது என்னை விட்டு விலகவும் என் உள்ளத்திலே ஏற்றிய தீபமே அப்படின்னு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் நம்மை நாம் நல்ல நிலையிலே உயர்ந்த நிலையிலே புற இருளிலிருந்து விலகி அக ஒளியாக மாற வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவனுடைய அருள் தரிசனம் நமக்கு கிடைக்க வேண்டும். அதைத்தான் வள்ளல் பெருமான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடிய அந்த பூசத்தை சொல்லக்கூடிய அருளோடு நிறைவாக இருக்கக்கூடிய ஏக இறைவன் இந்த தேகத்துக்குள்ளே இருக்கிறான். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை கவனித்து நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவனை கவனிக்கும் போது நம்மளுடைய உள்மூச்சு வாங்கி வாங்கி கதாகதம் பண்ணி மூலாதாரத்திலிருந்து நம்மளுடைய புருவ மத்தியமான ஆகினாவுக்கும் அதை கடந்து துரியம் என்று சொல்லக்கூடிய ஆயிர தாமர இதழ்கள் விரிந்தால் போல கடந்து அதையெல்லாம் தாண்டி சொரூபமான துவாதசாங்கத்தையும் கடந்து அந்த ஏக இறைவனாக இருக்கக்கூடிய நட்சத்திர கோள்களாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் எல்லாம் கடந்து சக்தி களமாக மாறி பிரபஞ்சத்திலேயே ஒன்று கலந்திருக்கக்கூடிய அந்த ஏக நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் தாழ்ந்து கடந்து செல்லுகிற போது ஏக இறைவன் கும் இருட்டாக சுத்த வெளியாக மெய்ப்பொருளாக இருக்கிறான். அந்த மெய்ப்பொருளை அடைகின்றவன் தான் மரணமில்லா பெருவாழ்வை அவனுக்கு கிடைக்கும். அப்படி அவனுக்கு கிடைத்தால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும் என்பதை பல்வேறு மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் இந்த பிரபஞ்சத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு யோக முறைகள் மூலமாக அந்த ஏக இறைவனை அடைந்தவர்கள்தான் இந்த பூமியிலே வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது சத்தியம் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் தான் இந்த அகவல் வரி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடிய வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழுகின்ற சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.